ரிஷப ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சனி பகவான் பிடியிலிருந்து நீங்க விலகிறதுக்காக, ஒரு தப்பிக்கிறதுக்காக ஒரு வழிங்க, மறைமுகமான எதிரிகளை சந்திக்கிறதுக்கான வழிகள் உங்களுக்கு சனி பகவான் கொடுக்கறாருங்க. எதிரி இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு ருசி இருக்காது. நம்ம வாழ்க்கையில யாராவது நம்மளை வந்து ஒரு குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா நம்ம பத பதச்சிருவோம், ரொம்ப கஷ்டப்படுவோம். அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. அவங்க ஒருத்தவங்க நம்மளுக்கு குறை சொன்னாதான் நம்மள நம்மளால மாத்திக்க முடியும். இப்படி ஒரு வழி இருக்குன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சரியான வழியில போக முடியும். அப்படி நிறைய நல்ல வழிகளை காட்டக்கூடிய நேரம் சனியினால இந்த ரிஷபத்துக்கு ஆரம்பமாயிடுச்சு. எல்லாருக்கும் சனி எப்படி வராரு அப்படிங்கிறத விட ரிஷப ராசிக்கு லாபத்துல வருகிறார். லாபத்துல வரும் பொழுது சனி பகவான் என்ன ஒண்ணும் செய்ய மாட்டார்னு நினைக்காதீங்க. அவருடைய பிடியில தான் நீங்க இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுப்பாரு. தனக்கு சாதகமா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் லாபத்துக்கு கொடுப்பாரு. சனிக்கு பிடிக்காத ஒரு வழினா அது குறுக்கு வழிதான். சனிக்கு பிடிக்காத ஒரு நிலைனா அவசர நிலை. சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மத்தவங்களை பத்தி அதிகமா புறம் பேசுறது. இந்த மூன்று விஷயத்தையும் ரிஷபராசி டோட்டலா விட்டுருங்க. இது உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் சொல்றேன், இது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இந்த செய்தி நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வந்துடும். தயவு செய்து சனி பகவான் வந்து ஒரு டேஞ்சர் கிரகம். என்ன வந்து சும்மா அடிச்சு விடுறீங்க, சனி எப்படி டேஞ்சர் பிளானட்? நம்மளுடைய மனம்தான் சனி, நான் வேற எங்கேயுமே இல்லை. நம்ம உடம்புல ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பிடும். இதுல நம்மளுடைய மனசுதான் சனி. நினைச்சதுன்னா மனசு எதையுமே ஒண்ணுல்லாத விஷயத்த கூட பெருசாக்கிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? தனக்கு நடந்தா ஒரு விஷயம் எல்லாம் கப்பு சிப்புன்னு அமைதியா இருப்பாங்க. அதுவே பக்கத்து வீட்டுல நடந்துருச்சுன்னா எனக்கு அப்பயே தெரியும்ல, இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு எப்பயோ தெரியும் அப்படின்னு ஊதி பெருசாக்கிடுவாங்க. அப்போ இது ரெண்டுத்துக்கும் காரணம் யாருன்னா நம்மளுடைய மனசுதான். நம்மளுடைய மனசு என்னைக்குமே நமக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை அமைதியா பார்க்கும். பக்கத்து வீட்லயோ அடுத்தவங்களுக்கோ பிரச்சனை வரும்பொழுது உஷாரா இல்லாம ரொம்ப ஜாலியா பார்த்துட்டு இருக்கோம். அப்போ மனம் தானே சனி. இந்த சனி ஏன் உங்களுக்கு வந்து லாப சனியா வராரு? அப்போ லாபத்தை உங்களால எப்படி அனுபவிக்க முடியும்னா, முதல்ல உங்க மனசுல என்னென்ன சேட்டை இருக்கோ எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணாதான் உங்களால லாபத்தை அனுபவிக்க முடியும். இந்த இடத்துல நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல உங்களுக்காக இன்னொருத்தவங்க யோசிக்க கூடாது. இது முதல் விஷயம். ரிஷபராசி அன்பர்களுக்காக இன்னொருத்தவங்க யோசிக்க கூடாது. அப்படி யோசிச்சா லாப சனி லாபத்தை கொடுக்க மாட்டாரு. நீங்க சனியின் பிடியில இருக்கீங்க அப்படின்றத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு குருவில்லாத சிஷ்யன் உருப்பட முடியாது. நல்ல அப்பா அம்மா இல்லாத புள்ள சாதிக்கவே முடியாது. நல்ல மனைவி இல்லாத கணவன் என்னைக்குமே முன்னேற முடியாது. நல்ல கணவன் இல்லாத மனைவி என்னைக்குமே ஆளுமையா இருக்க முடியாதுங்க. இப்போ புரியுதுங்களா? அப்போ நம்ம பக்கத்துல இருக்க ஒருத்தவங்க ரொம்ப நல்லவங்களா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். யாருடைய பிடியிலாவது நம்ம இருக்கணும். சுதந்திர இந்தியா அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம். இந்தியா சுதந்திர இந்தியா. ஆனா சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அவங்க பட்ட கஷ்டங்களை நீங்க நினைச்சு பார்க்கணும். என்னைக்குமே நம்ம யாருக்குமே அடிமையாக கூடாதுன்னு நம்ம நினைச்சாதான் நிம்மதியா நம்மளால இருக்க முடியும். அப்போ ஒரு காலம் இல்லை, எந்த காலத்திலுமே யாராவது ஒருத்தவங்களுடைய பிடியில நம்ம இருக்கணும். இப்போ ரிஷபராசி அன்பர்களுக்கு சனியின் பிடியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்க பயப்படுவீங்க. இப்பதான் சொன்னாங்க சனியின் பிடியில இருந்து நீங்க இல்ல ஜாலியா இருக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா நீங்க சனியின் பிடியில இருக்கிறதா இருக்கும்னு சொல்றீங்களே, சனி பகவான் கெட்டவர் கிடையாது. இப்போ ஒரு குரு பகவான் பாடம் எடுக்கிறாரு, ஒரு ஐடியா கொடுக்குறாருன்னா அவர் கெட்டவரா? இப்போ உங்க புத்தியில சனி பகவான் லாப புத்திய கொடுக்குறாரு, லாப நோக்கு கொடுத்துட்டு இருக்காரு. நீங்க யோசிக்கிறது எல்லாமே பிரைட்டா இருக்கும். பாசிட்டிவான வார்த்தைகளை நிறைய பேசுங்க ரிஷபராசி அன்பர்களே. பழைய கடையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பொருளை நீங்க கேட்டீங்க அப்படின்னா இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. சாயந்தரம் வா தரேன், இல்ல நாளைக்கு வந்துரும் தரேன், இந்த பொருளுக்கு பதில இந்த பொருளை நீ வாங்கிட்டு போ, இப்படிதான் சொல்லுவாங்களே தவிர இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ சனி என்ன பண்ணுவாருன்னா வார்த்தையில இருந்து தான் ஆரம்பிப்பாரு. ரிஷபராசி அன்பர்களுக்கு லாபத்தை எப்போ பெற முடியும்னா உங்களுடைய வார்த்தையிலிருந்து நீங்க லாபத்தை பெற போறீங்க. இதை ஆரம்பிச்சீங்கன்னா லாபம் உங்களுக்கு ரெட்டிப்பு மடங்கு சனி பகவானால கொட்ட போகுது. இவருடைய பிடியிலிருந்து நீங்க முன்னுக்கு வர போறீங்க, மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வர போறீங்க. அதுவே அவர் உங்களுக்கு இருக்குப்படியா போடக்கூடாது, அதுல இருந்து நீங்க விலகணும். அது என்ன கெடுக்குப்படி அப்படின்னா நமக்கு இயல்பாகவே லாபம் வரும். சரியா ஒரு பிளானை சனி பகவான் அமைச்சு கொடுப்பாரு. இப்போ ரிஷபராசி அன்பர்கள் நிறைய பிளான் போடுங்க, எல்லாமே சக்சஸ் ஆகும். அடுத்தடுத்து பிளான் போடுங்க, சீக்கிரமா வெற்றி பெறுவீங்க. நல்ல நேரம். ஆனா அதுவே தவறான வழியில நீங்க பிளான் போடாதீங்க. அப்போ ரிஷபத்தை கிடுக்கு புடியில சனி பகவான் பிடிப்பாரு. வேற வழி இல்ல, அவர்கிட்ட இருந்து நீங்க விலகணும். புடிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான். இந்த ஏழரை சனியில அதாவது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு சனி ஒவ்வொரு முறை ஏழரை சனி, அதாவது உங்களுக்கு இன்னும் ரெண்டரை வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதுக்கு இப்போ உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போறாரு, உங்களை சரிப்படுத்த போறாரு, உங்களுக்கு யோகத்தை கொடுக்க போறாரு.
அப்போ இந்த ரெண்டரை வருஷத்துல உங்க வாழ்க்கையில லாபத்தை அள்ளி கொடுக்கும் பொழுது நீங்க குறுக்கு வழிய முயற்சி பண்ணாதீங்க. நல்லா சரியான திட்டங்களை போடுங்க. முதல்ல சொன்ன மூணு விஷயத்த மைண்ட்ல யோசிக்கோங்க. நிச்சயமா சனியின் லாபத்தை உங்களால அனுபவிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்துல உங்களால பிரபலமாவே வர முடியும். மிகப்பெரிய பிரபலமாக நீங்க எந்த துறையில இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் பிரபலமாக வர முடியும். ஆடுபுலி ஆட்டம்னு சொல்லுவாங்க, சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் நீங்க விளையாடும் பொழுது ரொம்ப கவனமா விளையாடணும். அதே கவனத்தோடு இப்ப வாழ்க்கையிலயும் நீங்க இருங்க. எனக்கு லாப சனி, இனிமே நான் இதை பத்தியும் கவலைப்பட மாட்டேன்னு நினைக்காதீங்க. நீங்க நல்ல நிலைமையில இருக்கும் பொழுதுதான் சில சகுனிகள் உங்க பக்கத்துல வருவாங்க. நல்ல நிலைமையில நீங்க இருக்கும் பொழுதுதான் பல கெட்டவர்கள் உங்க பக்கத்துல வந்துட்டே இருப்பாங்க. நல்ல நிலைமையில நீங்க இருக்கும் பொழுதுதான் உங்களை கெடுக்கணும் அப்படின்றதுக்காக சில கூனிகள் உங்க பக்கத்துல வருவாங்க. கூனி யாரு சகுனி யாருன்னு நீங்க இப்போ தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்களுடைய விளையாட்டை விளையாடணும். இதை மட்டும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு முழு லாபம் ரிஷபராசிக்கு சனி பகவான் கொடுப்பாரு. சனியின் கிடுக்கு பிடியில மாட்டிட்டீங்கன்னா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம் சிவ வழிபாடு. சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. திங்கக்கிழமையில வில்வ இலையால அர்ச்சனை நீங்க பண்ணுங்க. நிச்சயமா சனி பகவான் பிடியிலிருந்து உங்களால விலக முடியும். அதாவது கிடுக்கு பிடியிலிருந்து விலக முடியும். சனி பகவான் உங்களை கரெக்டா தான் பிடிச்சிருக்காரு. நீங்க வேற ஏதாவது ஓவரா உள்ள போய் தவறான பாதையில போனாதான் அவரு உங்களை கிடுக்குப்பிடியா பிடிச்சிடுவாரு. அப்போ நீங்க என்ன பண்ணணும், சரியான பாதையில நேர்மையா போகும் பொழுது சனி பகவான் உங்களை ஒண்ணுமே செய்ய மாட்டாரு. நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா எந்த அளவுக்கு நீங்க சரியான பாதையில போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களை உங்களுக்கு லாபத்தை மட்டுமே சனி பகவான் கொடுப்பாருங்க. நல்ல லாபத்தை அனுபவிங்க. உயர்ந்த இடத்தை நீங்க அடைய போறீங்க. கண்டிப்பா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு நல்லது மட்டுமே சனி பகவான் நடத்தி கொடுப்பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.